வாழ்க்கையில நிறைய தோல்விகள், ஏமாற்றங்கள், விரும்பத்தகாத சம்பவங்கள். ஆனால் தேவன் சொல்கிறார், அவளுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஷைனிங் ஸ்டாரை கர்த்தர் உண்டு பண்ணினார். கரங்களை உயர்த்தி சொல்ல மாட்டீங்களா? இருளான வாழ்க்கை தான் அது. அந்த ஆரம்பத்தில் சொன்னேன், is ugly chapter, ரொம்ப அருவருப்பான ஒரு அதிகாரம் தான் இது. ஆனால் அந்த அருவருப்பையே தேவன் அற்புதமாய் மாற்றுகிறார். உலகம் பார்க்கும், உங்களை ஒரு அருவருப்பாக பார்க்கலாம், உங்களை ஒரு மாதிரியாக பார்க்கலாம், உங்களை ஏளனமாக பார்க்கலாம், உங்கள் கடந்த கால வாழ்க்கையை வச்சு உங்களை தீர்மானிக்கலாம். ஆனால் தேவன் சொல்றார், கடந்த கால வாழ்க்கையை உலகம் தீர்மானிக்கும், ஆனால் நான் தீர்மானிப்பதே வேற. உங்களுக்கு தெரியுமா, இந்த அம்மா, இந்த தாமாருடைய சந்ததியில தான் இரட்சகர் இயேசு பிறந்தார். அவருடைய பெயர் தான் மத்தேயு முதல் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. உலகம் யாரை தூக்கி எறிகிறதோ அவரைத்தான் கர்த்தர் கரத்திலே தூக்கி சுமக்கிறார். இந்த காலை வேளையிலே நம்ம நினைக்கிறோம், இது உதவாது, இது உதவாது, இது உதவாது. இல்லை, அதைத்தான் கர்த்தர் எப்படி மாத்துறார் இந்த காலை வேளையில. There are some people, உங்க வாழ்க்கை, உன் பிள்ளைகள் இருக்கலாம், உன் கணவன் இருக்கலாம், உன் மனைவி இருக்கலாம், இவங்கெல்லாம் உதவாதவர்கள். அந்த உதவாதவர்களை கொண்டு தான் ஆண்டவர் ஒரு பிரகாசமான நட்சத்திரங்களை கர்த்தர் உருவாக்குகிறார். சொல்லுங்க, வெளிப்பட்டது சத்தமா. அது தெரியாது. அந்த ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அந்த வசனம் போட்டுறது, அந்த காலம் என்ன காலம்? உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், தெரிஞ்ச வசனம் தான். நான் அதை பற்றி பேச விரும்பல. அந்த வேதனையின் காலம், அந்த கண்ணீரின் காலம், அது எவ்வளவு பாடு இல்லை. Those who experience, everybody has experience. அது அந்த நாட்கள் கடினமான நாட்கள், கவனமாக இருக்கணும். ஆகாரம், நம்முடைய ஒவ்வொன்றுமே it should be very caution. அப்படி கவனமாக இருந்தும் கூட வாழ்க்கையில பல விபரங்கள் நாம் சந்திக்கிறோம். தேவன் சொல்கிறார், இந்த புதிய ஆண்டிலே கவனிங்கள். என்னுடைய முதல் குறிப்பு என்னவென்றால், why there is a trial in our life? என்னோட வாழ்க்கையிலே ஏன் இந்த பாடுகளின் காலத்தை கர்த்தர் அனுமதி? Number 1, there is a transformation is necessary in our life. நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றங்களை கொண்டு வரத்தான் கர்த்தர் அனுமதிக்கிறார். சொல்லுங்க, மாற்றங்களை கொண்டு வர. சத்தமா புரியுதா உங்களுக்கு? பையன் 8ஆம் கிளாஸ்லயே 8 தடவை ஃபெயில் ஆயிடுறான். ஏன் 8ஆம் கிளாஸ்ல 8 தடவை ஃபெயில் ஆயிடுறான்? என்ன காரணம்? அந்த பாடத்தை அவன் சரியா படிக்கல. நல்ல கவனிங்க, ஒரே தோல்வி திரும்ப திரும்ப வருகிறது, ஒரே வீழ்ச்சி திரும்ப திரும்ப. தெரியுமா, தேவன் கற்றுக் கொடுக்கிற பாடத்தை கற்றுக்கொள்ளுகிற வரையும் ஒன்று வெளிப்படாது, வாழ்வு வெளிப்படாது, மகிமை வெளிப்படாது, அற்புதம் வெளிப்படாது, ஆரோக்கியம் வெளிப்படாது. தேவன் ஒன்றை கற்றுக் கொடுக்கும் போது, number 1, God wants to transform his life. இந்த தாமாருடைய வாழ்க்கை ரொம்ப அழுக்கான வாழ்க்கை, கண்ணீரின் வாழ்க்கை.